மேல் மூடி,
ஓ
அடி மூடி.
ஐயோ
வடநாட்டிலிருந்து வந்தோம், தென் நாட்டை தேடி
ஏ
ஆமா
இந்த தென் நாட்டிலே எனக்கென ஒரு கோட்டை
ஏ
கோட்டை
ஏற்படுத்தினேன், பளிங்கு கோட்டை.
ஏ பளிங்கு கோட்டை.
இந்த கோட்டையில் என்னுடைய பெயர் பைரவன்.
ஏ ஏ பெயர் பைரவன்.
பைரவன் என்று பெயர் வைத்து இந்த பளிங்கு கோட்டையில் சீரும் சிறப்போடும் ஆட்சி செய்து வருகின்றோம்.
ஒண்ணு ஆமா.
இருந்தாலும் அனுதினமும் நம்முடைய தொழில்
ஒரு நூல் போடு.
கொள்ளை அடிப்பது,
தொங்குடு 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 கட்டாங்க.
அடுத்து மொண்டாட்டிய தாலி அறுப்பது.
நூல் தொங்குடு தொங்கு தொங்கு. லைட் லைட்டு போ. ஆ போ. ஆ தள்ளிக்கிட்டு போ போ. பொம்மை விட்டுருவா. அப்படியே
களவாட வேண்டும் புரிகின்றதா?
ஏ
அப்படி களவாடிய பொருட்களை இல்லாதவருக்கு கொடுப்பதுதான்
இல்லாத ஏழை மக்களை கொடுப்பதான் நம்மளுடைய வழக்கம்.
வழக்கு.
நமது பழக்கம்.
இன்று கால தாமதமாகிவிட்டது. களவாடுவதற்கு தகுந்ததோர் இடம் தேட வேண்டும், களவாட செல்ல வேண்டும். தகுந்தோர் இடத்தை பாருங்கள்.
ஏய் பாருடா பாரு.
மேல் மூடி, அடிமூடி,
ஐயா
எஜமா
அதோ பார்த்தீர்களா?
ஏய்
பெரியதோர் கோட்டை நம் கண்ணுக்கு தென்படுகின்றது.
கோட்டை.
ஆமாங்க.
அந்த கோட்டைக்கு நுழைய வேண்டும், செல்வத்தை களவாடி வர வேண்டும்.
ஏய் அடேடே ஐயா, அது எப்படி அப்பட்ட கோட்டை தெரியுமா?
சைலண்ட் சைலண்ட்.
Silent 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 silent. அது விஜயபுரி நாட்டை சேர்ந்த கோட்டை.
எந்த நாட்டை சேர்ந்ததாக இருந்தால் நமக்கு என்ன? நமக்கு தேவை செல்வங்கள் மட்டுமே.
செல்வம் செல்வம்.
ஆமாங்க.
புரிகின்றன?
யாரா?
பல இடத்துல கொள்ளடிச்சோம், அது வேறங்க.
ஏய் ஏய்
இது விஜயபுரி நாட்டு கோட்டை என்றால் அந்த கோட்டையை சுத்தி மூவாயிரம் பேர் காவல் இருக்காங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அது அது மட்டும் கிடையாதுங்க, உள்புறத்துல இரண்டாயிரம் பேர் காவல் இருக்காங்க. நம்ம செல்ல முடியாது.
ஏய், கேவலம் ஐயாயிரம் போர் வீரர்கள் நமக்கு ஒரு தடையா?
ஆமாங்க.
இந்த பைரவனுடைய திறமை உங்கள் இருவருக்கும் தெரியாதா?
ஆமாங்க ஐயா, எங்களுக்கு எங்களுக்கு தெரியுங்க ஐயா.
எங்களுக்கு தெரியும் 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 தெரிஞ்சாதான் தெரியும்.
இருப்பினும் மறுக்க தடையே.
இருந்தாலும் அந்த வீரர்கள் அதிகம், படைபலம் அதிகம், நாடு பெரிய நாடு, பெரிய கோட்டை. நம்ம பார்த்தாலும் பயமா இருக்குது.
ஆமாங்க.
ஏய் ஏய்
ஏன்னா நான் புள்ள குட்டிக்காரன், என் பொண்டாட்டி குழந்தை குட்டிக்காச்சு, நான் வர முடியாது. அவங்க இட்டு போங்க.
நீ
நான் புள்ள குட்டிக்காரன்
இது வர
கேட்க மாட்டேன் போல.
நீடா
ஐயா, என்னை நம்பி மூணு ஜீவன் வீட்டுல காத்து நடக்குது, என்னால வர முடியாது.
மூன்று ஜீவன்கள் உன்னை நம்பி.
ஆமா,
என்னென்ன?
யார் யாரு யார் யாரு?
பொண்டாட்டி ஒண்ணு, ஒய்ஃப் ரெண்டு, சம்சாரம் மூணு.
பொண்டாட்டி ஒண்ணு, ஒய்ஃப் ஒண்ணு, சம்சாரம்.
சம்சாரம் மூணு.
ஏய், மூன்று ஒன்றுதானே?
ஆமா,
அது அப்படி ஒண்ணு.
ஏய், எல்லாம் ஒண்ணுதான்டா.
பொண்டாட்டி வீட்டுல இருக்கோம், ஒய்ஃபு கொள்ளு போட்டுல இருக்கோம், சம்சாரம் ஏறி வேலைக்கு போயிருக்கோம்.
மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு உனக்கு.
அதானே.
ஐயா, எங்களால முடியாது, எங்களால முடியாது.
டேய், வர முடியுமா முடியாதா? டேய், என்னோட வரக்கூடிய நீங்கள் இன்று மறுக்க காரணம் எனக்கு புரியவில்லை. இந்த பைரவன் தனி ஒருவனாக செல்கின்றேன். விஜயபுரி கோட்டைக்கு நுழைகின்றேன், செல்வத்தை களவாடுகின்றேன். பிறகு வந்து உங்கள் இருவரையும் சந்திக்கின்றேன்.
ஆ, ஆகட்டும் ஆகட்டும்.
நாடு பதுமறை வள்ளுவர் பிறந்த பொன்னாடு. ஆறா புகை ஆறா புகை
சபையோருக்கு வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, தென்னாட்டுக்கு இறைவா போற்றியிடும் தாண்டவ மூர்த்தியே தனிப்பெரும் கருணையால் கடல் மூன்று கரை சூழ கன்னித்தமிழ் நாட்டினிலே காவலனாய் உர்வசியும் ஓவாப்பினியும் ஒரு வகையும் சேராது இயல்வது நாடு என்ற முப்பால் நூல் சத்திய கருத்துக்கு ஒப்பாகவே இந்நாட்டுக்கு கொற்றவனாகவே செங்கு வளர்ச்சி வாய்ந்து வருகிறேன். யாரங்க?
மன்னாடி மன்னா மக்கள் போற்றம் தலைவா காவலன் வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயா, ஏங்க உங்களை பார்க்க தாங்க ஓட்டோட்டமா ஓடி வந்தேன்.
என்னடா இவ்வளவு காலதாமதம்?
ஓட்டோட கிளம்போதே பெரிய போராட்டமா போச்சு. ஓட்ட எந்த நேரம் போராட்டம் தான்.
என்னடா போராட்டம் போராட்டம் அவச்சலா இருக்குது.
என்ன பண்றது? எந்த எந்த நேரம் ஆட்சிக்கணும் புடிச்சிக்கணும் காட்சிக்கணும் இதே போராட்டம் தான்.
அப்ப என்னடா போராட்டம் உன் வீட்டுல? ஏய், அடிச்சுக்குவாங்க இல்ல புடிச்சுக்குவாங்க, இல்ல புடிச்சுக்கின்னு அடிச்சுக்குவாங்க.
ஆமா,
அது என்ன புடிச்சுக்கிது அடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு
இல்ல வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாத பிடிச்சி கடிக்கிறது.
அது எப்படிடா?
ஏ என் பொண்டாட்டியும் எங்க அண்ணன் பொண்டாட்டியும் குழாய்க்கு தண்ணி பிடிக்க போயிருக்கிறாங்க.
ஏய்
அங்க ரெண்டு பேருக்கு என்ன நடந்து தெரிய பெரிய சண்டை நடந்திருக்குது.
ஏய்
என் அண்ணன் பொண்டாட்டி எட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டான்.
ஏய்
உடனே என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி கை பிடிச்சி கடிச்சிட்டான். ஆ, இந்த சண்டை கொழாடுது நேரா வீட்டுக்கு வந்ததுங்க.
ஏய் ஏய்
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரியாது.
ஏய்
நேரா உள்ள வந்து சும்மா இருந்தாங்களா?
என்ன?
என் அண்ணன் பொண்டாட்டி எப்படின்னா இவன் சாமான் எடுத்துக்கின்னு அவன் ஆம்பளை தண்ணி கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டான்.
ஏய், அது என்ன அவசாமா?
இந்த கல்யாணத்துக்கு எடுத்த சீர் வரிசை அண்டா குண்டா லொட்டு லொசுக்கு இதெல்லாம்.
ஏய் ஏய், அண்டா குண்டா அது என்ன லொட்டு லொசுக்கு?
இந்த உள்ளக்கிற அண்டா குண்டா எடுத்து வெளியே வச்சா லொட்டு, வெளியே உள்ள கொண்டு வச்சா லொசுக்கு.
ஏய், ஓஹோ, சபாஸ். ஏய் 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 ஏய்,
அவன் போய் சேர்ந்துட்டான். அவன் போன உடனே என் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா?
என்ன செய்தா?
முன்ன வந்தவளை வீட்டு விட்டு போயிட்டாளே நம்ம யாருன்னு சொல்லிட்டு இவன் சாமான் எடுத்துட்டு எவன் எண்ணெய் திரும்பி தண்ணி ஊத்தணும் போனான்.
ஆமா, ஏய், ஒரு வீட்டுல அந்த ஐந்து பேர் அண்ணன் அண்ணன் தம்பி இருப்பார்கள், நாலு பேர் மூணு பேர் கூட இருப்பாங்க.
ஆமா,
ஆனா ஒரு தாயின் பிள்ளைகள் ஒற்றுமையோடு வாழ்வார்கள்.
வாழ்வாங்க
வர்றாங்கள புண்ணியதிகா, அவங்க தாண்டா பிரிச்சு பிரிச்சு வச்சிருவாங்க. ஆனா அது ஒரு மருமகள் இருப்பான், நல்ல நல்ல குணவதி.
இருக்கிறதா நல்ல பையன். ஆமா
ஏன்னா எல்லோரையும் வழி நடத்தி போவாங்க அவங்க தான்.
ஆமா ஆமா, இது மாதிரி ஆகி போச்சுங்க.
சரி, போனால் போகட்டு மீண்டும். ஏய்,
அவன் தனித்தனி போயிட்டாங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சு. உடனே வேலைக்கு போறதான்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி கூட்டு அது எப்படியா நேரம் சாப்பாடு போறேன்னு கேட்டேன். கேட்ட உடனே சும்மா இல்லவா அது அறிவுகட்ட கம்யூனிட்டி புத்தி இல்ல வயிற்று என்னடா சொல்றேன் ஜென்மம் அவன் எவனோ சாக கூடாது ஜென்மம் அவனே தீனி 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 முன்ன வந்து உக்காந்துக்கிறேன்.
என்ன எங்க நடந்த சண்டையை எங்க வந்து கை காட்டி பேசுற?
இல்ல என் பொண்டாட்டி சாப்பாடு கேட்டோன்னா அது மாதிரி கேட்கறான்.
என்னன்னு?
ஏன்னா நான் பெரிய வேலைக்காரனாச்சேன்.
ஏய், கை பாவனை எங்க வந்து உனக்கு?
என் கூட இருக்க கை நீட்டி பேசுனேன்.
வா இந்த பக்கம் சொல்லு.
ஏண்டி இது மாதிரி காரணம் கேட்டேன்.
ஏய்,
எந்த நேரம் தீனி தீனி அலையுது என்ன கேட்கிறேன்?
யாரு அப்படி?
சரியான பூனை காசு நினைக்கிறேன்.
ஏய், உன்னுடைய மனைவி ஒன்ன ஒன்ன
அப்புறம் சொன்னா இப்படியே சம்பாதிச்சு சாப்பிடுறான்.
ஏய் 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 ஆமா,
ஒன்ன தனி கொடுத்துட்டு போயிட்டான். ஒப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, அதை போய் பங்கிட்டு விடாத கம்யூனிட்டி
யார கம்ப்ளைண்ட் வாழ்த்து பக்கம் கை பவன் எங்க வந்து உனக்கு?
என்ன என்ன கேட்டான்.
ஏய் என்ன யோசனை?
உடனே அப்பதான் யோசனை வந்து சரி சரி போய் அண்ணன் ரெண்டு பேரும் போய் சொத்தை பங்கல சொல்லிட்டு தனக்கு ஒன்றும் அதிகம் சேர்த்து வைக்கல.
ஏய் ஏய் என்னடா சொல்ற?
ஒரு புளி ஒரு புளிய ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதான் சேர்த்து வச்சு போயிட்டாரு.
சும்மா. ஏய் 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 இவ்வளவுதான் இருக்குது.
இருக்குது. இது ரெண்டு பேரும் பங்கிட்டு நான் சண்டை வரும். அதே தலைவரை போய் பார்க்கணும் சொல்லி தலைவரை போய் பார்த்தேன்.
ஏய் ஏய்
ஐயா ஐயா நானும் எங்க தனித்தனி கொடுத்துறேன் போயிட்டோம்.
ஏய்
ரெண்டு பேரும் தனி பிரிச்சு போட்டோம். அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, அதை பிரிச்சு கொடுத்துன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஏய் ஏய்
அவர் கேட்டார், அப்பா சம்பாதிச்ச சொத்து என்னன்னு தெரியாது, அதை சொன்னா விளக்கமா பிரிச்சு கொடுக்குறேன்.
ஆமா, ஏய்
அவர் தலைவர் சொன்னார், ஒன்னும் அதிகம் கிடையாதுங்க, ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதான் அப்படின்னு.
இவ்வளவுதான் இருக்க வேண்டிய சொத்து, அதை பிரிச்சு கொடுங்க.
ஆமா பிரிச்சு கொடுங்கன்னு தலைவர் சொன்னாரு.
ஏய்
ஒரு குடும்பத்துல முண்டை பிறக்கிறதா கஷ்டத்தை அனுபவிப்பான், பின்னாடி பொறுத்த பிரச்சனை உண்டாக்கும், காலம் போற போக்கு சொத்தை ரெண்டா பங்கு தரணும்.
ஆமா, ஏய் ஏய் ஏய்
அதனால முப்பா சாம்பார் சொத்தை ரெண்டா பங்கு தர்றேன்.
ஏய் ஏய் எப்படி பங்காரு?
எப்படி பங்குட்டாரு? ஒன்னு நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, அதனால உப்பா சாம்பார் சொத்துல மேல் பாகம் ஒன்னனுக்கு, கீழ் பாகம் உனக்கு வாங்கடான்ட்டார்.
ஆமா, ஆமா. ஏய் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்.
ஆமா
ஏண்டா நல்ல ஞானமா பங்கிட்டு இருக்கிறா.
ஆமா ஆமா சொல்லிட்டு போயிட்டாரு.
பிறகு ஏய்
நாங்க மாட்டோம் என் வேலையை பார்த்தேன்.
ஏய்
சரி தலைவர் தீர்ப்பு சொல்லிட்டாரு, வீடு வாசல் எப்படிக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாசம் பொறுத்து போனாங்க வீட்டாண்ட.
ஏய்
வீடு வாசல் காட்டினா வீட்டு பின்னாடி ஒரே சத்தம் கேக்குது.
என்னடா சத்தம்?
அப்படியே தலை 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 சத்தம் கேக்குது.
என்ன மழை வந்துச்சா?
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஏய்
போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உலுக்கி இருக்கிறான்.
ஏய் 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 ஏய்
எனக்கு தெரியாது. எனக்கு கோவம் வந்து நேரா வீட்டுக்கு போனேன். கோழி எடுத்தாங்க, கீழே கிடந்த பாயசம் வந்து கோயிலில் வாரி போட்டோமான்னு வீட்டுக்கு வந்தேன்.
ஏய் மேல் பாகம் யாருக்கு விட்டாங்க?
எங்க அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு தானே விட்டாங்க.
ஆமா
ஏண்டா அவன் அண்ணன் போயிட்டு ஆளை வச்சு புளியம்மா எடுத்து உழுக்கிறான், நீ எல்லாத்தையும் வாரி கட்டி போறீ, என்னடா என்ன நியாயம்?
உழுக்கிட்டான். ஏங்க என் அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணனுக்கு மேல் பாகம் உழுக்கிறான், பழைய எங்க விழுது கீழே விழுந்து கீழ் பாகம் எனக்கு நான் பொறுக்கின்னு வந்துட்டேன்.
ஏ கீழே வைக்குது. ஆ கீழே பாகம் உனக்குன்னு நீ வாரி வைக்க நான் மோசக்காரா.
நான் வாரின்னு வந்துட்டேன். நான் என்ன பண்ண, தலைவர் தீர்ப்புக்கு மரியாதை கொடுக்கணுமே.
சபா சரியான மரியாதை கொடுத்துருக்க.
ஆமா நாமான்னு மாட்டேன்.
இரண்டாவது பாகம் என்ன?
ரெண்டாவது பசு மாடு இருந்தேன்.
ஏய்
அந்த பசு மாடு இப்ப கண்ணு போட்டு பால் கறந்து குடிக்கிறான்.
ஏய் தெரியாது.
இந்த தகவல் எனக்கு தெரியாது. பக்கத்து வீட்டு பொம்பளை சொல்லிட்டாடு அருக்கட்டு அப்படியே மகுட்டி
கை பாவனை காட்டுற. டேய் கொன்னுடு என்ன காட்டி சொல்றது கொண்டு உன்னை.
என்ன அந்த பொம்பளை கேட்கிறா, இப்படியே தீனு நிக்கிற உன் பசு மாடு ஆனா பால் கறந்து போய் பாடுறா அப்படின்னா.
ஏய் ஏய்
போய் பார்த்தா கண்ணுட்டி ஒரு பக்கம், பசு மாடு ஒரு பக்கம் எடுத்து போனேன்.
ஏய்
அவுத்து விட்டா கண்ணுட்டி பாலை குடிச்சிட்டு குடிச்சு காட்டினேன். கேன் எடுத்து போனேன், மொத்த பாலை கறந்துன்னு வீட்டுக்கு வந்தேன்.
அடா பாவி, உன்னை அந்த மாட்டை மேய்த்து தீவனம் வைத்து நல்ல முறையில் அதை பாதுகாத்து அவன் பால் கறக்கிற சமயத்துல நீ போய் கறந்ததுக்கு மாதிரி என்னடா நியாயம்?
ஆமா ஏங்க மேல் பாகம் யாருக்கு சொந்தம், கீழ் பாகம் யாருக்கு சொந்தம்?
மேல் பாகம் யாரு? அண்ணனுக்கு, உனக்கு தம்பிக்கு.
பசு மாடு மடி எங்க தொங்குது, பால் கறந்தா எங்க போகுது?
கீழே தொங்குது, கீழே வருது.
அந்த கேன்ல புடிச்சுன்னு வந்துட்டேன்.
ஆ ஏய், நோவாது நோம்பு கும்பிடுற நீ ஏண்டா பாடுபடுவான் அவன், பழத்தை அனுபவிக்கிற நீ.
நான் ஒரு ரெண்டாங்கட்டாங்க ஊர்லயே சொல்லுவாங்க ஒரு ஏக்கரா கல்லுன்னு.
நீ ஏய் ரெண்டாவது சொல்லாத, ரெண்டா ரெண்டா
அதோட அவன் மூட்டை நான் போயிட்டேன்.
ஏய் ஆமா,
அந்த ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
மூன்றாவது பாகத்தை.
ஆ கொத்து செடி ஒவ்வொரு செடியில பார்த்தா காப்பிடிக்கா அரைப்படிக்கா அப்படியே நிறைய நிறைய இருந்தது.
ஏய் ஏய் ஏய்
அவன் சொன்னா பொண்டாட்டி கூட்டியான், தம்பி பொல்லாதவன், எதையும் அனுபவம் இல்ல, நாலு ஆளை கூட்டுவான், அவனுக்கு எதாவது பிடிச்சி பறிச்சு எடுத்து போலான்னு சொல்லிட்டான்.
ஏய் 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 ஏய்
இதை என் பொண்டாட்டி ஓட்டுக்கிறது சும்மா இருப்பாளா?
என்ன செய்தா?
ஏழு மணி ஆச்சு என்னை இட்டு ரெண்டு பேரும் இட்டு போய் ராத்திரி ஏழு மணி மொத்த செடி பிடிங்க காயை பறிச்சு கோல்ல போட்டுன்னு செடி அங்கேயே போட்டு வந்துட்டோம்.
ஏய் அவன் பாவி, அவன் கை நீ விழுது வேர்க்கல்ல போட்டு அதை களை வெட்டி மருந்து வச்சு ஏண்டா அவன் அனுபவிக்க வேண்டிய சமயத்துல நீ எல்லாத்தையும் பிடிக்கிறது மாதிரி என்னடா நியாயம் இது?
ஏங்க மண்ணுக்கு மேல இருக்க மேல் பாகம் அவனுக்கு சொந்தா, மண்ணு கீழே இருக்கிறது காய் கீழ் பாகம் இவனுக்கு சொந்தா.
காய் உனக்கு சொந்தம், செடியெல்லாம் அவனுக்கு சொந்தம். ஏய் உன்னை குறுக்க வெட்டக்கூடாது மகன் நெடுக்க.
அதாவது அழுது அழுது போய் ஐயா தலைவரே நீங்க தீர்ப்பு சொன்னீங்க, ஒரு பலனை அனுபவிக்கல, நான் கஷ்டத்துல இருக்கிறேன், தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க.
ஏய் ஏய் ஆமா, ஏய் தலைவர் எப்படி மாத்தி சொன்னாரு?
ஆமா தலைவர் சொல்லிட்டா, நான் ஏற்கனவே சொன்ன உன் தம்பி பொல்லாதவன், தீர்ப்பை மாத்துறேன்.
ஆமா, ஏய்
ஏற்கனவே உனக்கு மேல் பாகம் உன் தம்பி கீழ்பாகம் சொன்னேன், இப்போ உனக்கு கீழ்பாகம் உன் தம்பிக்கு மேல் பாகம் போடான்ட்டார்.
ஏய் பாபா இப்ப என்னடா செய்ய போற?
நான் என்ன பண்ணுவேங்க, அவர் சொல்ற சொல்லி மரியாதை கொடுக்கணும்.
ஏ நீ
என்னடா அப்ப சம்பாதிச்ச சொத்தை அனுபவிக்க முடியலையே, கெட்டு நொந்து கிடக்கிறேன் கம்யூனிட்டி புத்தி இருக்கு தேவையில்ல.
ஆமா,
அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கவுரு நட்டான்
சொன்ன உனக்கு ஏத்த மாதிரி தான்டா பயிர் வைக்கணும்.
பிள்ளைங்க. அவரு மூணு மாசம் ஆச்சு, கதிர் முத்தி வந்து வேலை செண்டு செண்டா செய்யுதுங்க.
ஏய் ஏய் ஆஹா,
அறிவு அவன் கூட எடுத்து போனா கதிர் எடுத்து கூடல போட்டு வந்துட்டேன்.
மேல்பாகம் யாருக்கு?
மேல் பாகம் எதுக்கு கதிர் எடுத்து கோயில் போட்டு தட்டை எடுத்து மாட்டு போடுங்க.
ஏய் ரெண்டா நீயாடா? டேய் எல்லா பாகத்தையும் நீயே அனுபவிக்கிற.
தலைவர் சொல்லிட்டாரு, இனிமே தீர்ப்பு என் பக்கம் வந்தா ஆட்டி வந்து ஓடி போகிட்டார்.
ஏய் ஏய்
நீ வந்து போற கீழ்பாகம் தான் போற.
நான் ஏன்டா உன் பஞ்சாயத்து வரேன்? நான் ஏன்டா உன் பஞ்சாயத்து? என்னடா ஒரு கால தாமதம் என்றால் கட்டி கலர் அள்ளி அள்ளி கொட்டுகிறாய். இன்னொருவன் எங்கே?
அவனை பத்தி அவனை பத்தி எனக்கு கேட்காத.
ஏய்.